நம்ம கிளாஸ் ரூமில் யூஸ் பண்ணுற சென்டென்சஸ்லாம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், தயவு செய்து சத்தமாக பேச முடியுமா? கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல என்ன சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, can you speak louder please? So இந்த இடத்துல ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லும்போது கண்டிப்பாக ப்ளீஸ் யூஸ் பண்ணணும். But can you speak louder அப்படின்னு கேட்கணும், கொஞ்சம் சத்தமாக பேசுங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்கள், அதை மறுபடியும் விளக்க முடியுமா? இப்போ டீச்சர் ஏதாவது ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள், எனக்கு திருப்பி ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Can you please explain that again? எனக்கு மறுபடியும் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா, நான் இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணட்டுமா அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ என்ன, நான் இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல என்ன சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம்? Can I answer this question? Can I answer this question? Okay, so இப்போ இந்த சென்டென்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு சஜஷன் கேட்குறோம், ஒரு பெர்மிஷன் கேட்குறோம் டீச்சர்கிட்ட, ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம பசங்க கேட்கும்போது. ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். பட் அதுக்கு என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா can use பண்ணலாம். ஒரு சஜஷன் கேட்கும்போது கேனை நம்ம கொஷினுக்கு யூஸ் பண்ணலாம். So can you speak louder please? Can you please explain that again? Can I answer this question? Okay, so அதே மாதிரி நான் உள்ளே வரலாமா, இந்த சென்டென்ஸ்க்கு என்ன சொல்லலாம், என்ன இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.